Hello friends, welcome to English Pesa Aasaya. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸ், டெய்லி ரொட்டீனில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து நீங்கள் அந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஸ்டாகிராமோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ஸ்டாகிராமே நம்ம பேஜ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒவ்வொரு தமிழ் சென்டென்ஸாக நம்ம சொல்ல சொல்ல நீங்களும் வந்து எங்களோட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. It will be very helpful. Okay friends, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சில பேர் ஏதாவது பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட நம்ம என்ன சொல்லுவோம்னா, தேவையில்லாமல் பேசாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. தேவையில்லாமல் பேசாத அப்படிங்கிறதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? நீங்களும் வந்து எங்களோட சேர்ந்து ட்ரை பண்ணணும், ஓகேவா? அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி சொல்லுவீங்க தேவையில்லாமல் பேசாத அப்படிங்கிறதுக்கு? Don't talk unnecessarily. Don't talk unnecessarily. Unnecessarily அப்படின்னா தேவையில்லாமல், டோன்ட் டாக்னா பேசாத. Don't talk unnecessarily, தேவையில்லாமல் பேசாத. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, எனக்கு வந்து நிச்சயமாக தெரியல, நமக்கு வந்து ஷுவராக தெரில அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? I am not sure. I am not sure, எனக்கு நிச்சயமாக தெரியல, அப்படி இல்லைன்னா எனக்கு சரியாக தெரியல அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதவை பூட்டு அப்படின்னு நம்ம சொல்லணும். கதவை பூட்டு அப்படிங்கிறதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Lock the door. Lock the door, கதவை பூட்டு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோமா? ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? ட்ரை பண்ணுங்க நீங்களும். எப்படி சொல்லலாம்? Very interesting. Very interesting. நீங்கள் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி பேசணும். இதை வந்து நம்ம வெரி இன்ட்ரெஸ்டிங் அப்படி சொன்னால் நல்லா இருக்காது, ஓகேவா? வெரி இன்ட்ரெஸ்டிங் நல்லா ஒரு எக்ஸ்ப்ரெசிவான ஒரு லாங்குவேஜ். நம்ம நீங்களும் நல்லா சொல்கிறோம், எக்ஸ்ப்ரெசிவாக பேசலாம். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் நம்ப முடியலை அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, பட் அதாவது உங்களால் நம்ப முடியல, என்னால் நம்ப முடியல அப்படின்னு நீங்கள் சொல்லணும். என்னால் நம்பவே முடியலை எப்படி சொல்லுவீங்க? I can't believe. Believe அப்படின்னா நம்பிக்கை, I can't அப்படின்னா என்னால் முடியல. I can't believe, என்னால் நம்ப முடியல. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனை மன்னிச்சிரு, அவனை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? ரொம்ப ஷார்ட்டாக உள்ளது தான். ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு? எப்படி சொல்லலாம்? Forgive him. Forgive him. Forgive அப்படின்னா மன்னிக்கிறது, ஹிம் அப்படின்னா அவனை, அவனை மன்னிச்சிருங்க, ஃபர்கிவ் ஹிம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னா, மரியாதை கொடு. வீட்டில் என்ன சொல்லுவாங்க? பெரியவங்களுக்குலாம் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம பேரண்ட்ஸ் நம்ம வளர்த்துருப்பாங்க இல்லையா? அப்போது மரியாதை கொடு அப்படிங்கிறதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? ஒருத்தன் வந்து பெரியவங்க வந்து மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் சொல்கிறீங்க மரியாதை கொடு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Give respect. Respect அப்படின்னா மரியாதை, கிவ்னா கொடு, மரியாதை கொடு, கிவ் ரெஸ்பெக்ட். இவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் நம்ம டே டு டே லைஃப்பில் டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸ். ஓகேவா? நீங்களும் எங்களோட சேர்ந்து இப்படி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். நீ எப்போ சொன்ன? அடுத்த சென்டென்ஸ் இதுதான். நீ எப்போ சொன்ன? ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட், நம்ம ஃப்ரெண்டு வந்து ஏதோ நம்மக்கிட்ட சொல்லியிருப்பாங்க, நம்ம மறந்துருப்போம். அதெல்லாம் அவங்க சொல்லாமல் கூட இருக்கலாம். ஏய், நான் நேற்றே உன்ட்ட சொன்னலடா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ எப்போ என்கிட்ட சொன்ன அப்படின்னு நம்ம கேட்போமா? அதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்வீங்க? When did you say? When did you say? நீ எப்போ சொன்ன? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லதில்லை அப்படின்னு சொல்லணும். இது நல்லதில்லை அப்படிங்கிறதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? This is not good. This is not good. இது நல்லதில்லை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம கேட்கணும். அதுக்கு எப்படி இங்கிலீஷில் கேட்பீங்க? ட்ரை பண்ணுங்க, நீங்களும் விடாமல் என் கூட சேர்ந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கணும். ஓகேவா? How do you know? How do you know? உனக்கு எப்படி தெரியும்? அப்புறமா வந்து இப்போ நம்ம கோயிலில் வந்து பெரிய லைன் இருக்குது. ஓகேவா? நீங்கள் லைனாக நின்றுட்டே இருக்கு. நமக்கு முன்னாடி ஒரு 500 பேர் இருக்காங்க. ஓகே, நம்மளும் ரொம்ப நேரமாக நின்று நின்று டயர்டாயிட்டோம். என்னால் நிற்க முடியல அப்படின்னு நம்ம சொல்லணும். அதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? I can't stand. I can't stand. என்னால் நிற்க முடியலை. நெக்ஸ்ட் டைம் கோயில் இந்த மாதிரி நீங்கள் நின்னீங்கன்னா, ரொம்ப நேரம் உங்களால் நிற்க முடியலன்னா நீங்கள் இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணி பேசி பார்க்கணும். ஓகே, அடுத்ததாக நம்ம வந்து வழக்கமாக வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்ஸ் தான். நம்ம டிவி ஆன் பண்ணுவோம், ஆனால் ஆஃப் பண்ணுறதே கிடையாது. மற்றவங்களை நம்ம என்ன சொல்லுவோம்? ஏ டிவி ஆஃப் பண்ணிடு அப்படின்னு சொல்லுவோமா? படுத்துட்டே ஹாயாக படுத்துட்டே சொல்லுவோம். அதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Turn off the TV. Turn off the TV. டிவியை ஆஃப் பண்ணு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வழக்கமாக நம்ம கேட்குறது தான். உன் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம கேட்போமா? அதுக்கு எப்படி இங்கிலீஷில் கேட்பீங்க? உன் வீடு எங்கே இருக்குது? Where is your house? Where is your house? உன் வீடு எங்கே இருக்குது? இதெல்லாம் வந்து நம்ம அப்பப்போ நம்ம தேவைப்படுற இடங்கள்ல வந்து நம்ம இந்த மாதிரி இங்கிலீஷில் நம்ம வந்து பேசி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா? ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து தானாக அமையும் சில நேரம், சில நேரம் வந்து நம்மளாக அதை உருவாக்கிக்கணும். அதே மாதிரி தான் இங்கிலீஷில் பேசும்போது நமக்கு அந்த என்விரான்மெண்ட்டை நம்மளே தான் உருவாக்கிக்கணும். ஓகேவா? ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாமா? ஏன் கத்துற அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஏன் இப்படி கத்துற அப்படின்னு சொல்லுவோம். ஏன் கத்திட்டு இருக்க எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? Why are you shouting? ஏன் நீ கத்துற?
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே யாரும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஓகே, இங்கே யாரும் இல்லை அப்படிங்கிறதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? Nobody is here. Nobody is here. இங்கே யாரும் இல்லை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன நினைக்கிற? ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவோம், சொல்லி முடிச்சுட்டு நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டா சஜஷன் கேட்போமா? நீ என்ன நினைக்கிற அப்படிங்கிறதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? What do you think? What do you think? நீ என்ன நினைக்கிற? எவ்வளோ ஈஸியாக இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், நம்ம டெய்லி நம்ம தமிழில் பேசக்கூடிய சென்டென்சஸ் தான். இதை இப்போ இங்கிலீஷில் நம்ம பேசி ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஓகே, இதையும் நீங்கள் வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து இது வழக்கமாகும் அது வந்து. ஓகேவா? மெசேஜும் கூட பண்ணலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் யாருக்காவது டெக்ஸ்ட் பண்ணும்போது, வாட்ஸ்அப்பில் யாருக்காவது பேசும்போது நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னா, வெளியே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். வெளியே வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்வீங்க? சின்ன சென்டென்ஸ் தான். Wait outside. Wait outside. வெளியே வெயிட் பண்ணு, இல்லை வெளியே காத்துரு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ சாப்பிட்டியா அப்படின்னு நம்ம கேட்போமா? ஸோ இது வந்து எப்படி இங்கிலீஷில் கேட்கலாம்? Did you eat? Did you eat? நீ சாப்பிட்டியா? நெக்ஸ்ட் டைம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தாலும் சரி, ரிலேட்டிவ்ஸை பார்த்தாலும் சரி, வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து இந்த கொஸ்டினை கேட்குறீங்க இங்கிலீஷில். ஓகே, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லணும். ஓகே, நான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்வீங்க? I ate. I ate. நான் சாப்பிட்டேன். கடைசியாக நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்தான் அப்படின்னு சொல்லணும். ஓகே, அவன் வந்தான் அப்படிங்கிறதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? He came. He came. அவன் வந்தான். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது இந்த 20 சென்டென்சஸும்? 20 சென்டென்சஸை நம்ம இப்போ கேட்டால் மட்டும் போதாது, நீங்கள் வாழ்க்கையிலையும் அதை வந்து நடைமுறைப்படுத்தணும். ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, அவங்களோட பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ டெய்லி சென்டென்சஸ் வந்து நம்ம எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கோம். ஓகேவா? நீங்கள் லைனாக பார்த்தா தெரியும். நீங்கள் வந்து அதை ரெகுலராக பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இது எல்லாமே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான். ஓகே, அதனால் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, வீடியோ பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் அதை வந்து நடைமுறையில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணும்போது, பேசும்போது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த இங்கிலீஷை பற்றி நான் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்ல ஆசைப்படுறேன். இங்கிலீஷ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எக்ஸ்பிரஸ் பண்ணி பேசக்கூடிய ஒரு லாங்குவேஜ். ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கும் நம்ம வந்து பேசுகிறது வந்து. ஓகேவா? நீங்கள் சின்ன விஷயம் கேட்டால் கூட நல்லா கொஞ்சம் எக்ஸ்ப்ரெசிவாக பேசுங்க, இன்னும் அழகாக இருக்கும். ஓகேவா? அதுக்காக ஒருத்தர் இமிட்டேட் பண்ணி அவங்கள மாதிரி நம்ம பேசணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு ஓன் ஸ்டைலை வந்து நீங்கள் வளர்த்துக்கோங்க. உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம வீடியோ நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து நம்ம பேஜ் இருக்குது, english Pesa Aasaya-ன்னு சொல்லிட்டு, அதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் நிறைய உங்களுக்கு வந்து பயன்படக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி அடுத்த ஒரு 20 சென்டென்சஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends.